ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நான்கு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அது என்ன சார் நான்கு கிரக பயிற்சி? எப்போ பார்த்தாலும் இதே ஒரு இது. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி மீனராசியில் அஞ்சு கிரக பயிற்சின்னு ஒன்று சொல்லிட்டு இருந்தான். இப்போ நான்கு கிரக பயிற்சி சார். அது அஞ்சு கிரக இணைவு, இது நாலு கிரக பயிற்சி. முன்பொரு காலத்திலே ஜோதிட சாஸ்திரத்திலே நம்ம என்ன பண்ணோம்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இண்டிவிஜுவலாக எல்லா கிரகங்களுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ தான் ஜோதிடத்தை நம்ம கரெக்டான முறையில் அப்ரோச் பண்ணுறோம். இப்போ தான் நம்ம அதை கரெக்டாக அப்ரோச் பண்ணுறோம். உங்கள் ராசிக்கு ஐந்து கூடியவன் யார், உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடியவன் யார் அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம கரெக்டாக போகிறோம். அவ்வகையில் இந்த ரெண்டு ரெண்டாம் இந்த ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் என்ன ஆகும்? சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் ஒன்று ஆறு கூடியவன், ஒன்று ஆறு கூடியவன் ஆட்சி பெற்று அமர்கிறான். ஆட்சி இந்த எப்பயுமே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் மனைவியாலே பிரச்சனை வரும். மனைவியே ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. நம்ம மனைவிட்ட ஒரு இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா, அவங்க எது பேசினாலும் உங்களால் திருப்பி பேச முடியாது. அதான் அவங்கள்ட்ட இருக்க பெரிய வெப்பன். ஒன்றே உங்களுடைய பால்ய காலத்தை ஏதாவது எடுத்து வச்சு உங்களுப்பாங்க, அல்லது உங்கள் ஃப்ரெண்டில் எவனாவது ஒருத்தன் யாரோ ஒருத்தர் இருப்பான், நமக்குன்னு இன்னைக்கு இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு ஒருத்தன் வருவான், அவனை வச்சு இன்னைக்கு ஓட்டுவாங்க. அல்லது நம்ம ரிலேஷனில் யாரோ உச்சக்கட்ட அப்பா அம்மாவை கூட இழுத்து வச்சு ஓட்டுவாங்க. அவங்களுக்கு தேவை இன்னைக்கு ஒரு கண்டென்ட், அவ்வளோதான். யாரையாவது எடுத்து வச்சு திட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இதில் ஒரு கட் ஒரு நூல் அதிகமாக போய் உங்களுக்கு வழக்கு வரைக்கும் போயிடும். பாருங்க சார், இந்த மாதிரி சார் என் வீட்டுக்காரர் என்ன ரொம்ப துன்புறுத்துறாரு சார். யார்? நான். நான் உங்களை துன்புறுத்துறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி அடைஞ்சாலே ஒரு ஆபத்து என்னன்னா, ராசிநாதன் ஆபத்து ஆட்சி பெறுறது சந்தோஷமா, இல்லை அது ஆறு கூடியவன் ஆட்சி பெறதுனால வருத்தப்படுறதானே அவங்களுக்கு தெரியாது. இந்த பிரச்சனை என்னன்னா, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அஞ்சு ரூபா நோட்டை அஞ்சு ரூபான்னு சொன்னாங்கன்னா, பத்து ரூபா நோட்டை பத்து ரூபான்னு சொன்னாங்கன்னா, அந்த மாதிரில இருக்கு. அந்த மாதிரி ஏழு மணி வண்டி எட்டு மணிக்கு வந்துச்சான், எட்டு மணி வந்து அதுக்கு பின்னாடியே போச்சான், அந்த மாதிரில இருக்கு. யோ பஞ்சாயத்தாடா இது, பஞ்சாயத்தா இது, எவன் பேசுறது எவனுக்கும் புரியல. ஒரு படத்துல சந்தானம் என்ன பண்ணுவாரு, இந்த ஒய்ஃபோட அப்பா அம்மாலாம் கூட்டு வந்துருவாரு. என்ன நைட்டு வேலைக்கு போறீங்களாமே நீங்க, கூட பஞ்சாயத்து தலைவர் ஆன்லைன் பாக்கெட்ல போட்டு சுத்துவாங்க. எல்லாருமே வந்து கிடைச்சா வாந்தி எடுப்பாங்க. எல்லாரும் எங்க போவாங்க, கூட்டி தான் போவாங்கங்கிற மாதிரி ஆறு கூடியவன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது உங்க ஒய்ஃபு பேக்கெட்லயே ஆன்லைன்லேயே பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு, பாருங்க ஒரு பேர் சங்கர், காலைல வேலைக்கு போறாரு, நைட்டு பதினோரு மணிக்கு தான் வேலைக்கு வர்றாரு, எங்கே போறாருன்னு கேளுங்க. அதுக்கு ஒரு நியாயம். அந்த மாதிரி தான் சும்மாவா சொன்னாங்க ஏதாவது ஒன்று இப்படின்னு. இதாக ஒரு பஞ்சாயத்து, நமக்குன்னே ஒரு ஆள், இவன்லாம் நமக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணுறான் பாரு அப்படிங்கும் போது தான் நமக்கு வேதனையாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கூடியவன் வந்து நமக்கு நேரம் சரியில்லைன்னா யார் வேணால் நமக்கு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இந்த ரெண்டு கூடியவன் சுக்கிரனோட குருவோட சேர்றாங்க. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார்.